அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டி. கே. சி அவர்களை பற்றி தான். ஓகேங்களா? ஸோ இவருடைய லெசன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, அவருடைய கட்டுரையிலேருந்து எடுத்த லெசன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொன்று லெவன்த் ஸ்டாண்டர்டில் சான்றோர் சரித்திரம் சொல்லிட்டு மொழி ஆழ்வோம் பகுதியில் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஓகே, ஸோ இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் திருநெல் இயல் ஒன்றில் திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படிங்கிற லெசன். ஓகேங்களா? நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதுபோலவே சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நமக்கு மகிழ்ச்சி தரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறந்த புலவர்கள் பலர் உருவாகியுள்ளனர். அவர்களில் திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். ஸோ இந்த லெசன் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி முன்னாடியே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம இயல் ஒன்று எடுத்திருப்போம். தேர்ட் டேர்மில் இயல் ஒன்றில் நம்ம வந்துட்டு இந்த லெசன் பார்த்துருப்போம். ஒரு நாட்டில் காவியம் உண்டாகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியல்ல. பொதுவாக ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை கவிஞன் பிறக்கிறான் என்று சொல்லுவார்கள். ஒரு வகையாக அது உண்மைதான். கவி அவ்வளவு அருமை, ஆனால் கவியை அனுபவிக்கிற திறமை அவ்வளவு அபூர்வமான விஷயம் அல்ல. ஆண் பெண் எல்லோருமே அனுபவிக்கிற விஷயம்தான் அது. வானத்தில் விளைந்த சுடர்களைப் போல இயற்கையில் விளைந்த கவிகளைத்தான் கவிகள் என்று சொல்ல வேண்டும். மின்மினி பூச்சியையும் காக்கா பொண்ணையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். தேசிக விநாயகனார் கல் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி நகர்தான். பாரதியாரும் தேசிக விநாயகனாரும் நம்மோடு ஒட்டியவர்கள். அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம். கோயில்பட்டியிலிருந்து கிழக்கே எட்டு மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன் இருந்தவர் கடிகை முத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றியே பல பாடல்கள் பாடியிருக்கிறார். மணியாச்சியிலிருந்து ஏழு எட்டு மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றூரும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடற் பள்ளு என்னும் பிரபந்தம் முக்கூடல் முக்கூடலை பற்றியதுதான். சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற அடியிலே இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடிமுழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சுதான் நடனம். இனி திருநெல்வேலிக்கு போகலாம். சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பலபட்டடை சொக்கநாதர் புலவர் நெல்லைக்கு வந்தார். நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்டுகிறார். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்திலே பதினெட்டாவது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் ஸ்ரீவைகுண்டம் இருக்கின்றது. பிள்ளை பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்துக்கு பெருமாளை பற்றி பாடியுள்ளார்.
ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி இருக்கிறது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ் பாட்டில் திருவாய்மொழியில் வெளியிட்டார். இது தமிழுக்கு கிடைத்த யோகம். இனி மோட்டார் வண்டியை ஒரு முக்கியமான ஊருக்கு விட வேண்டும். கொற்கை என்கிற சிறு ஊர்தான் அது. அதன் புகழோ அபாரம். சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிர ஆசிரியர். பல தேசங்களிலிருந்தும் வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை அவர் பார்த்தார். மேற்கே ரோமாபுரி கிழ கிரேக்க தேசம் முதலிய மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும் கொற்கையிலிருந்த முத்து போய்கொண்டிருந்தது. புலவர் முத்துவளத்தை நன்றாய் அனுபவித்தார், பாடினார். திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போக வேண்டியதுதான் இனி. வழியிலே காயல்பட்டணத்தில் கொஞ்சம் இறங்கிவிட்டு போகலாம். காயல்பட்டணத்தில் இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன் சீதக்காதி என்ற பெயர் பெரிய வணிகர் இருந்தார். அவருடைய கப்பல்கள் பல தேசங்களுக்கும் சென்று வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்தபோது புலவர்கள் இதயத்தில் இடிதான் விழுந்தது. நமச்சிவாய புலவர் என்பவர் என்ன ஆற்றாமையோடு அலறுகின்றார் பாருங்கள். ஓகேயா? ஸோ இதில் முக்கியமான விஷயங்கள்லாம் மட்டும் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பூமாது இருந்தென் புவிமாது இருந்தென் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே. உண்மையான உணர்ச்சி. ஓகேங்களா? ஸோ இனி போக வேண்டியது திருச்செந்தூருக்கு தான். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். ஏரி நீர் நந்தவனங்களில் கட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியுள்ளார். சமுத்திரத்தை முட்டியாகி விட்டது. மோட்டார் வண்டியை திருப்பி நேரே கழுகுமலைக்கு போவோம். இக்காலத்தில் பாடுகிற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை, மேளம், ஆட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும். இங்கிருந்து சங்கரன் கோவில் பன்னிரண்டு மைல். பெரிய சிவஸ்தலம். அம்பாள் கோமதி தாய். கோமதி தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே. ஓகேவா? சொக்கநாதர், அழகிய சொக்கநாதர் அவர்கள் பாடிய பாடல். பக்தியானது தமிழுக்குள்ளே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாய் இருக்கிறது. சங்கரன் கோயிலுக்கு வடக்கே எட்டு மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவைநல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர். கோயிலும் சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. இத்திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்து அந்தாதி, கலித்துறை அந்தாதி என மூன்று நூல்களை பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்தது. பாட பாட நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன.
இனி குற்றாலத்துக்கு நேராக போக வேண்டும். கவி இல்லாமலேயே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கோயில், அருவி, சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடம் இல்லை என்றே சொல்லலாம். சுமார் ஆயிரத்து முந்நூறு வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்தார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடினார். மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத் துறைகின்ற கூத்தா உன் குறை கற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் இந்த பாடலை பாடியிருக்காரு குற்றாலத்தை பற்றி. நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் அவர்கள் பாடியிருக்காரு. பிற்காலத்திலே இருந்த தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. அது உண்மையான தமிழ் பண்பும் கவிப்பண்பும் வாய்ந்தது. இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு குற்றாலத்துக்கு கிழக்கே இரண்டு மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய நூல். தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம். குறி சொல்லுகிற பெண் குற்றாலமலையின் பெருமையை கொழிக்கிறாள். கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலம் எங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மே. ஓகே, ஸோ இது வந்துட்டு குற்றாலமலையின் பெருமையை குழிக்கிற ஒரு பாடல். இந்த பாடல் பாடினவர் திரிகூட ராசப்ப கவிராயர் அப்படிங்கிறவர். இப் அடுத்ததான் இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிகளின் கவிதைகளை படித்து சுவைப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஓகே, குறிப்பு: இக்கட்டுரை ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. எனவே அக்கால நடையில் எழுதப்பட்டுள்ளது. திருநெல்வேலி சீமை என்று குறிப்பிடப்படுவது அன் இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் இணைந்த பகுதியாகும். ஓகே, ஸோ டி கே சி என அழைக்கப்படும் டி கே சிதம்பரனார் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுகிறார். பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கட்டுரை இவரது இதய ஒலி என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இந்த பாடப்பகுதி வந்துட்டு இவருடைய இதய ஒலிங்கிற நூலிலிருந்து தான் எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த லெசன் ரொம்ப முக்கியம். ஸோ இவருடைய கேள்விகள் அப்படின்னு வரும்பொழுது ஸோ இதெல்லாமுமே கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் பார்க்கலாம். அடுத்ததாக ரசிகமணி டி கே சிதம்பரநாதர் அவர்களை பற்றி நமக்கு பதினோராம் வகுப்பில் ஆறாம் இயலில் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி. ஓகேங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதில் மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற தலைப்பில் சான்றோர் சித்திரம் அதில் தான் கொடுத்துருக்காங்க.
ரசிகமணி டி கே சிதம்பரநாதர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை ரசிகமணி டி கே சிதம்பரநாதர். இவர் தமது இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டி கே சியின் வீட்டுக்கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டில் ஞாயிறு தோறும் மாலை ஐந்து மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் லெசனில் பார்த்துருந்தோம் இல்லையா, வட்டத்தொட்டி அப்படின்னு ஒரு இலக்கிய கூட்டம் வந்து அவர் வீட்டில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு வட்ட வடிவமான தொட்டி கட்டில், அதில் ஞாயிறு தோறும் மாலை ஐந்து மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. ஸோ அது அதுதான் வந்துட்டு வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. ஸோ டி கே சி இலக்கியங்களின் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்களின் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டி கே சி விரும்பினார். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டி கே சி விரும்பினார். தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையும் மேன்மையையும் தனித்தன்மையையும் எடுத்துச் சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒலி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டி கே சி ஏற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்தியது. ஓகேயா? ஸோ இவர் என்னவா இருந்திருக்காரு? சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் இருந்திருக்காரு, அறநிலையத்துறையின் ஆணையராகவும் இருந்திருக்காரு. ஓகேயா? ஸோ இவர் ஏற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வந்துட்டு அழகாக வெளிச்சம் படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர் தான் டி கே சி. ஓகேங்களா? ஸோ இவரை பற்றின செய்திகள் வந்துட்டு அந்த செவன்த்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுலேயும் லெவன்த்தில் இயல் ஆறுலேயும் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லெசனில் நீங்கள் வந்துட்டு பார்க்குறீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இதுதான் நம்ம தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் வரிசையில் குன்றக்குடி அடிகளார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த லெசன் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம், ஏ இயல் இரண்டு ஒப்புரவு நெறி, ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஓகே, ஸோ ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த லெசன் வந்துட்டு எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் அவர்கள் கூறிய கருத்துக்கள் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த லெசன் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் இது இம்பார்ட்டன்ட் தான், படிச்சுக்கோங்க. ஜஸ்ட் நான் ஒரு ரீடிங் விடுறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்மளுடைய லெசனில் போயிட்டு பார்க்கலாம். மறுபடியும் நம்மளுடைய வீடியோஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இந்த இயல் இரண்டு லெசன் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்ல, சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்த பண்பாகும். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறியாகும். அதனை பற்றிய சிந்தனைகளை அறிவோம். ஓகே, ஸோ அந்த லெசன் பேர் ஒப்புரவு நெறி. ஓகே, ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது என்ன அப்படின்றது ஃபுல்லாக தெளிவாக இந்த லெசன் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த மானிட பிறவி தற்செயலாகவோ விபத்தின் காரணமாகவோ அமைந்தது அன்று. இது ஓர் அரிய வாய்ப்பு. ஒரே ஒரு தடவை மட்டுமே வழங்கப்பெறும் வாய்ப்பு. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பது அல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. வாழ்ந்த காலம் எந்த முத்திரையை பெற்றது? வாழ்ந்த காலம் ஏதாவது அடையாளங்களை பெற்றதா? நம் பெயர் காலந்தோறும் பேசப்படுமா என்றெல்லாம் சிந்திப்பவர்கள் வாழும் நெறி பற்றி கவலைப்படுவார்கள். குறிக்கோளுடன் வாழ தலைப்படுவார்கள். வாழ்வின் குறிக்கோள். வாழ்க்கை குறிக்கோள் உடையது. அக்குறிக்கோள் எது? தாம் வாழ்வதா? தாம் வாழ்தல் என்பது சாதனை. ஆதலால் தாம் வாழ்தல் என்பது எளிய ஒன்று. இயற்கையே கூட வாழ்வித்துவிடும். நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் தான் வாழ்தல். நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் தாம் வாழ்தல் என்பது எளிது. வாழ்க்கை தொண்டினையே குறிக்கோளாக உடையது. இக்குறிக்கோளுடன் தான் ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்தியது. திருக்குறள் நெறியில் மக்கள் ஒருவருக்கொருவர் கடமைகளை செய்வதற்கு உரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரின் வாழும் நெறி. ஓகே, ஸோ இது இம்பார்ட்டன்ட். ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அப்படிங்கிற பொது உடைமை நெறி தான். ஓகே, ஸோ ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவுங்கிற பொது உடைமை நெறி தான் திருவள்ளுவருடைய வாழும் நெறியாக குறிப்பிட்டிருக்காரு. வாழ்வும் ஒப்புரவும். ஒருவர் செய்யும் செயலானது அது தரும் பயனை விட செய்பவரின் மனப்பாங்கு, உணர்வு ஆகியவற்றின் அடிப்படையிலேயே மதிப்பிடப்படுகிறது, தரத்தை காட்டுகிறது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் மட்டும் போதாது. உதவி செய்தல் எதற்காக? தற்பா தற்காப்புக்காகவும் லாபத்திற்காகவும் கூட உதவி செய்யலாமே. சொல்லப்போனால் இத்தகைய உதவிகள் ஒரு வகையில் வாணிகம் போலத்தான். அதே உதவியை கட்டுப்பாட்டு உணர்வுடன் உதவி பெறுபவரை உறவு பாங்கில் எண்ணி உரிமையுடையவராக நினைந்து உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதல் ஒப்புரவு ஆகும். ஒப்புரவின் இயல்பு. ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர். கடமையும் உரிமையும் உடையவர். ஒப்புணர்வு சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. ஒப்புணரி ஒப்புரவின் இயல்பு. ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர். கடமையும் உரிமையும் உடையவர். ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் உடைமை சிற உடைமை சார்பு இறுக்கமான தனிமையுடையதாக இல்லாமல் அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைய உடைமையாக அமையும். ஒப்புரவில் ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக அமையும் புரவலர் இரவலர் உறவு இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை உரிமையும் கடமையும் உடைய வாழ்வு முறையாக அமைவதால் கடமைகள் உரிமைகளை வழங்குகின்றன.
ஓகே, ஸோ இந்த லைன்ஸ் எல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான். ஓகேங்களா? ஸோ படிச்சுக்கோங்க. ஸோ குன்றக்குடி அடிகளாருடைய ஒப்புரவு நெறியாக அவர் கூறியது என்னங்கிற மாதிரி சில லைன்ஸ்லாம் கொடுத்து உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பொருளீட்டலும் ஒப்புரவும். பொருளீட்டலிலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பாங்கு தேவை. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நாம் மட்டும் உண்பது நெறியும் அன்று, முறையும் அன்று. அது மட்டுமல்ல, பாதுகாப்பும் அன்று. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும். ஆதலால் வாழ்வு அறநிலையே பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறையை அப்பரடிகள் எடுத்து கூறினார். அண்ணல் காந்தியடிகள் வழிமொழிந்தார். பாவேந்தர் பாரதிதாசனும் உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்றார். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. ஓகே, ஸோ இதுவுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். பொருளீட்டலும் ஒப்புரவும் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அயலவன் வந்து அதாவது அயலவர் வந்துட்டு உண்ணாது இருக்கும் பொழுது நம்ம வந்துட்டு சாப்பிட்றதுங்கிறது வந்துட்டு ஒப்புரவு நெறி அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அது முறையும் அல்ல, ஸோ அது பாதுகாப்பும் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அயலவன் விழித்து எழுந்தால் நம்மளுடைய நிலை பாதிக்கும் அப்படி அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிறது தான் நிலைன்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ அதனால் வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். ஓகே, இந்த முறையை அப்பரடிகள் வந்துட்டு எடுத்து கூறியிருக்காரு அப்படின்னும் காந்தியடிகள் வந்துட்டு வழிமொழிந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்றார். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. ஓகேங்களா? ஸோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. பொருளீட்டல். ஸோ பொருளீட்டல் தான் மட்டும் வாழ்வதற்காக என்பது அறிவியல் கருத்து அன்று. பொருளீட்டும் வாழ்க்கையே கூட சமூக வாழ்க்கை தான். மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்கு உரிய கரு. இறப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் அறிவியல் அன்று, அறமும் அன்று. செய்வது செய்து பொருள் ஈட்டி இறப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தின் பொதுநிலை. பொருள் ஈட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, ஒரு போராட்டம். பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம். அதைவிட பெரிய காரியம் அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். ஓகேயா? ஸோ இறப்பாருக்கு இல்லென்று இயைவது கரைத்தல் அப்படிங்கிறது அறிவியல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது அறமும் அல்ல. செய்வது செய்து பொருள் ஈட்டி இறப்பார் துன்பத்தையே மாற்றுவதாக சமூக சமூகத்துடைய பொதுநிலை, அதாவது செய்வது செய்து பொருள் ஈட்டி இறப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தின் பொதுநிலை அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. பொருள் தேடல் வாழ்க்கையின் லட்சியம் அன்று, பொருள் வாழ்க்கையின் கருவியே. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமானன். வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி வறுமையும் கூட துணை செய்யும். பொருளும் தேவை, அதை துய்க்க திறனும் தேவை. பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புனலவே தப்புன பலவே.
செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே அப்படின்னு புறநானூற்றில் கூறியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே, வறுமையை பின்னினும் செல்வத்தை மருந்து அப்படின்னு கூறுறது கூறுவது வந்துட்டு தமிழ் மரபு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இதை சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். ஸோ படிச்சுக்கோங்க. ஒப்புரவின் பயன். ஊருணி தேவைப்படுவோர் அனைவரும் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு உரிமையுடையது. அதை தடுப்பார் யாரும் இல்லை. ஊருணி தண்ணீர் எடுத்து அனுபவிக்கப்படுவது பழுத்த பயன்மரத்தின் கனிகளை அனைவரும் எடுத்து அனுபவிக்கலாம். பயன்மரம் பழங்களை தருவது உரிமை எல்லைகளை கவனத்தில் கொண்டல்ல. மருந்து மரம் உதவி செய்தலில் தன்னை மறந்த நிலையிலான பயன்பாட்டு நிலை ஒன்றே காணப்பெறுகிறது. நோயுடையார் எல்லோரும் பயன்படுத்தலாம். ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள இந்த உவமைகள் இன்றும் பயன்படுத்தத்தக்கவையாகவே அமைந்துள்ளன. ஆயினும் ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் ஆகியன மனிதர்கள் தம் படைப்பாற்றலை கொண்டு படைத்தவை என்பதை நினைவில் கொள். ஒப்புரவும் கடமையும். ஊருணியை அகழ்ந்தவன் மனிதன். அந்த ஊருணியில் தண்ணீரை கொணர்ந்து தேக்கியது யார்? மனிதர்தாம். ஊருணியை அமைத்து தண்ணீரை தேக்கும் கடமை பொறுப்புணர்வுடன் கூட்டு பொறுப்புணர்வுடன் செய்யப்பெற்றால்தான் ஊருணியில் தண்ணீர் நிறையும். பலரும் எடுத்து குடிக்கலாம். பயன் தரும் மரங்களை வளர்த்தால்தான் கனிகள் கிடைக்கும். தின்று அனுபவிக்கலாம். இங்கும் மனிதனின் படைப்பை தொடர்ந்துதான் நுகர்வு வருகிறது, ஒப்புரவு வருகிறது. அதே போல மருந்து மரங்களையும் நட்டு வளர்த்தால்தான் பயன்படுத்த முடியும். ஆதலால் ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு, கூட்டு உழைப்பு. பொருள்களை படைக்கும் கடமைகள் நிகழாத வரையில் ஒப்புரவு வாழ்வு மலராது. கடமைகள் இயற்றப்பெறாமல் ஒப்புரவு தோன்றாது. ஓரோ வழி தோன்றினாலும் நிலைத்து நில்லாது. கடமைகளில் பொருள் செய்தலில் ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்பில் ஈடுபட்டால்தான் ஒப்புரவு நெறி தோன்றும், வளரும், நிலைத்து நிற்கும். ஸோ எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணினாதான் அது வந்துட்டு எல்லாருக்குமே பயன்படும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தெரிந்து தெளிவும். ஊருணி நீர் நிறைந்து அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். ஓகே, ஸோ உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்வோருடைய செல்வம் வந்துட்டு ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும்னு சொல்கிறாரு. அதாவது திரு திருக்குறளில் இது குறிப்பிட்டிருக்கிறாங்க. பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பயன் தரும் ப மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. ஓகே, ஸோ நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்றது வந்துட்டு ஊருக்கு பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த பேராகிராஃபில் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஊரணி தண்ணியை பற்றியும் ஸோ ஒரு ஒரு மரத்தை பற்றியும் வந்துட்டு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு திருக்குறளில் கொடுத்துருக்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க.
நிறைவாக என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்று வாழ்வது உண்மை, நமக்கு வாய்த்திருக்கும் வாய்ப்புகளும் அருமையானவை. ஏன் காலம் கடத்த வேண்டும்? இன்று நன்று நாளை நன்று என்று எண்ணி காலத்தை பாழடிப்பானேன்? இன்றே வாழத் தொடங்குவோம். வாழத் தொடங்கியதில் முதற்படியாக குறிக்கோளை தெளிவாக சிந்தித்து முடிவு செய்வோம். இப்புவியை நடத்தும் பொறுப்பை ஏற்போம். பொதுமையில் இந்த புவியை நடத்துவோம், பொதுவில் நடத்துவோம். உலகம் உண்ண உண்போம், உலகம் உடுத்த உடுத்துவோம். எங்கு உலகம் தங்கியிருக்கிறதோ அங்கேயே நாமும் தங்குவோம். மண்ணகத்தில் விண்ணகம் காண்போம். ஓகேயா? நூல்வெளி. மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறைத்தொண்டும் சமூகத் தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர். நாயன்மார் அரிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியுள்ளார். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்களை நாம் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளன. ஓகே, ஸோ ஒப்புரவு நெறிங்கிற தலைப்பில் அடிகளார் அவர்கள் கூறிய கருத்துக்களை தான் வந்துட்டு நமக்கு பாடப்பகுதியில் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு செவன்த் ஸ்டாண்டர்ட் மூன்றாம் பருவத்தில் இருக்கிற லெசன். ஓகேங்களா? ஸோ ஒப்புரவு நெறி அப்படிங்கிறது அதாவது இயல் இரண்டில் இருக்குது. ஸோ இதை படிச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ இது எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு. ஓகேங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு அவருடைய செய்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேயா? சமயங்களின் பொது நீதி. நிலத்தின் கடினத்தன்மையை இலக்கி நெகிழச் செய்து பயன்படு பொருள்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது உழவு. சுவையுடையனவாக ஆனால் ஒன்றோடொன்று மாறுபட்ட சுவையுடையனவாகிய பொருள்களை சுவைத்தற்குரிய சுவையுடையனவாக ஆக்குவது சமைத்தல். மனித உள்ளங்களை இன்ப அன்பின் விளைநிலமாக தகுதிப்படுத்தி பக்குவப்படுத்துவதும் தத்துவத்திற்கு வாழ்க்கை முறைக்கு சமயம் என்பது பெயர். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம் அப்படின்னு சொன்னவர் குன்றக்குடி அடிகளார். ஓகே, ஸோ அவர் கூறிய ஒரு கருத்தை தான் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு டுவெல்த்தில் சிறப்பு தமிழில் பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதையும் படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம இந்த லாஸ்ட்டாக ஒரு லெசன் பார்த்தோம் இல்லையா, செவன்த்தில் ஒப்புரவு நெறி. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் ஒவ்வொரு லைனுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இவருடைய கருத்துக்களாக தான் வந்துட்டு நமக்கு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அவருடைய கருத்துக்களாக வந்துட்டு கொடுத்து சொன்னது யாருங்கிற மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதையும் படிச்சுக்கோங்க. டுவெல்த்து சிறப்பு தமிழில் இருக்கிறத இதையும் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது குன்றக்குடி அடிகளார் பற்றி இருக்குது அப்படின்னா ஸோ அது எதில் படிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம அடுத்த தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.